வாமா வா. இதுலேருந்து மூன்றாவது சந்திப்பில் உன் சொத்து உன் கையில், வெற்றி அடைவாய், ஆனந்தம் உண்டு.
சரி. ஆ சரிங்க சார். சரி.
இந்தா செம்மையாக இருந்துப்பா. நிறைய அள்ளி கொடுத்துடக்கூடாதுன்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா உனக்கு சொத்து ரொம்ப இருக்குல்ல, உனக்கு கொடுக்குறது இன்னும் பத்து பேருக்கு கொடுக்கலாம்ல பணத்தை.
சாமி தானே கொடுக்கணும்.
சரி, சந்தோஷம், நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. கருப்பசாமிக்கு அதே காங்கேயம் இல்லை, என் குடும்ப கஷ்டமும் மனவேதனையும் தரணும்னு கேட்டு வந்த மகன். பாப்பா, யாரெல்லாம் வந்தீங்க?
நான் மட்டும்தான் வந்து வீட்டுக்கு வர முடியும்.
வர முடியலையா? கால் வந்துட்டு வா. உன் மனைவிக்கு என்னடா செய்யுது?
ஆட்டோ ஆப்ரேஷன் பண்ணிக்குதுங்க.
கண்ண முடிக்காடா?
ம். ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு.
சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். வரலாம் வா, கால் வந்துட்டு வா. சொத்துக்கள் சம்மந்தமாக கொஞ்சம் பிரச்சனைகளும் மன வருத்தங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உன் மனைவிக்கு செய்வன விவர கோளாறால் எதுவும் நடக்கலை, இயற்கையான பாதிப்பு, மரணம் சம்மந்தமான சூழ்நிலை நடக்காது, காப்பாற்றி எழுந்து நடக்க வச்சு தாரேன். அதே மாதிரி இப்போ இருக்கிற உன்னுடைய பணங்கள்லாம் வெளியில் கிடக்கு, அவைகளை சரியாக்கணும், உன் கடனை தீர்க்கணும், ஜெயிக்கிறேன். என்ன வேணும்பா? இந்தா, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு ராம்நாட்டு பகுதி, ராம்நாடு
பொறுமையா வாங்க. ராமநாடு,
சொல்லு சொல்டா,
ராமநாடு வாங்க, ராமநாடு.
கொஞ்சம் ஏற்றி நின்னுங்கண்ணே. நிலவுக்கு என்னிடம் என்னடி கோபம். கருப்பசாமி, நான் நிறைய ஆடு மாடு வச்சிருக்கேன் ஐயா, அதெல்லாம் எனக்கு நிலைக்க மாட்டுக்கு, என்னமோ நடந்து போச்சுங்கிறத மாதிரி தெரியுது அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். காலில் வந்துட்டு வர்றான். வரலாம். அறுபது வருஷத்துக்கு முன்னால உங்க அப்பனை வச்சு நாலு குடும்பம் பிழைச்சது, அறுபது வருஷத்துக்கு முன்னால. அதே மாதிரி அதுக்கு முன்னோர்களுடைய சொத்துக்களும் நாலு குடும்பம் வாழ்வதற்கு காரணமாக இருந்துச்சு. அதில் சில பங்குகள், அதில் வரக்கூடிய பிற பிரச்சனைகளால் இப்போ உன் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ சாமி.
இப்போ மூன்றாண்டு காலங்களா வீட்டுக்குள்ள நோய் பணி காட்டி செய்வினை கோளாறுகளால் ஆடு மாடுகள் செத்தும் காணாமல் போயும் அந்த இடத்துல ஒழுங்காக நிற்க முடியாத அளவுக்கு, வாழ முடியாத அளவுக்கு இப்போ உனக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால் அடிக்கடி பஞ்சாயத்தும் ஊர் விவகாரமும் வந்து உன் உள்ளத்தை துன்பப்படுத்திடுது. காலில் விழுந்து வா.
சுவாமியே சுவாமியே வா. ஏன் ஒன்றை பார்த்தோன்னு சாமியே ஐயப்பான்னு சொன்னேன்?
நான் ஆரியங்காவுக்கு போயிட்டு வந்தேன் ஐயப்பனை பார்க்க.
அது மட்டும் இல்லை, உன் எல்லைக்குள்ள ஐயனார் வராரு.
ஆமாம், அது குலதெய்வம் ஐயனார்.
அவரை நான் பார்த்தேன். குதிரையில் ஏறி என்னைய மாதிரி உட்கார்ந்துருந்தார். நான் தான் அவனை காப்பவன். அங்கே நான் கருப்பசாமியும் இருக்கேன், சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி இருக்கேன், என் தங்கை காளி இருக்கா, வாழ வைப்பா, வர பேச்சு இருப்பா, இதெல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருபத்தோரு பந்தி. ஆமாம்
ஆனால் அத்தனை வரையும் கும்பிட்டு இந்த சோதனை நடக்க முகமாத்து பண்ணி எதுவும் பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் பண்ணினது உண்மை.
ஆமாம்.
திசை திருப்பி வாழ வச்சு தரேன். அப்படி வெற்றியாக்குதேன்.
அம் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை.
உங்கள் அம்மாவை எழுப்பிடுவோம். இன்னும் ஆறு ஆண்டுகளுக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றிடுவோம். ஓடிப்பா, சாப்பிட்டு போடா தம்பி, அறவரையா பெறாத. அதே ராம்நாட்டு பகுதி டாக்குமெண்ட் பத்திரம் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்தது யார்? வாராரையா வாராரு. கால் வந்துட்டு வரலாம். டாக்குமெண்டே கொண்டு வந்துட்டியா? தேடியும் கிடைக்காது நீதி தெருவினில் இருக்காது, சாட்டைக்கு அடங்காது நீதி சட்டத்தில் மயங்காது, காலத்தை உணர்ந்து கைகளை நீட்டி காக்கவும் தயங்காது, காக்கவும் தயங்காது. கடவுள் இருக்கின்றான் அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? தெரியுதா? காற்றில் தவழுகிறார் அது உன். இது நீதிமன்றத்தில் இருக்கு. அதனால இதுவரை சட்டம் உனக்கு கை கொடுக்கல. எதிர்த்தரப்பில் உள்ளவன் வேற மாதிரி கவர் பண்ணி உன்னைய மைனஸ் பண்ணிக்கிட்டே போகிறான். இதை ஜெயிச்சு உன் கையில் ஒப்படைக்கணும், அவ்வளோதானே? நீ தேடி வந்த இடம் சரியான இடம். காலத்தை உணர்ந்தே கைகளை நீட்டி காப்பேன். கால் வந்துட்டு வா. புத்தன் மறைந்து விட்டான் அவன் தன் போதனை மறைகின்றதா? சத்தியம் தோற்றதுண்டா உலகில், தருமம் அழிந்ததுண்டா? அழியுமாடா தர்மம்? அழியாம காக்கிறேன், என் முன்னால வை, சேர்த்து தரவா.
வரலாம் மகனே, ஓடிவா. இந்தா ஆறு மாதங்கள் கால அவகாசத்துக்குள்ள வழக்கை வெற்றியாக்கி தரேன். உன் பக்கத்தில் நீதி உண்டு என்பதை நிறைவேற்றி தரேன். சரி சரி போ. கருப்பசாமிக்கு அதே மாதிரி ராமநாட்டு பகுதியில் நான் பார்த்துக்கிட்டு இருந்த தொழில் மைனஸ் ஆயிடுது. என்னையை காப்பாற்ற முடியுமா அல்லது நான் வேற எந்த ஊருக்காவது போய் தொலையட்டுமா அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்கணும். என்னையா சொல்ல இப்படிலாம் கேட்கலாமா ஐயா கருப்பசாமிகிட்ட? ரெண்டு ஒரு நல்ல ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா? Very good very good very good very good. அண்ணன் மகன் நல்ல பையா, கெட்டிக்காரன், பழகிக்கிட்டு இருக்கான். வா வாடா, நல்லா இருக்கியா? உன் பேர் என்ன பேர்?
கதிர்வேல் கதிர்வேல் முருகன்.
கதிர்வேல் முருகா. உன் பேர் என்ன பேர்?
சிங்காரவேல்.
எல்லாருமே முருகன் குடும்பமாக இருக்க. ரெண்டு மணி அடி கருவேல் விளையாடுங்களாம், கால் விட்டுவாங்க. என்னடா வேலை பார்க்க?
வண்டி வச்சு
கண்ணை மூடி ரெண்டு பேரும் ஒன்று போல உட்காருங்க பார்ப்போம். ஆ டேய், உங்கள் குடும்பத்தில் சாமி ஆடினது யாருடா அந்த காலத்தில்?
நமக்கு தெரியாது, எனக்கு ஐயா தான் ஐயா.
உங்கள் தாத்தா காலத்தில் கருப்புசாமி அருள் அவங்க கொடுத்துருக்காங்கடா உங்கள் அப்பா வழியில். இப்போமெல்லாம் கும்பிடலை. இப்போ அந்த சாமி திசை மாறி இருக்கு, இடம் மாற்றி இருக்கு.
சரி.
மூன்றாண்டு காலங்களாக உன்னுடைய குடும்பத்தில் தொழில் நஷ்டமும் மனவேதனையும் இருக்கும். ஒருவருக்கு உடல்நிலையால் பாதிக்கப்பட்ட வேதனை நடந்து கொண்டிருக்கும். குடியிருக்கிற மனை நிம்மதியாக அங்கே இருக்கலாமா வேண்டாமாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கும். ஒரு இடத்தால் தகராறும் வம்பும் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் சார், இருக்கு.
நடக்கா? இதில் காவல்துறை வழக்குகளை சந்திக்க வேண்டிய நிலைமையில் நீங்கள் இருக்கிறீர்கள்.
ஆமாம் சார்.
இதில் ஜெயிச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வாங்க. அடிக்கடி தெருவோரத்தில் இருக்கக்கூடிய பைப்பு சந்தியில் நீ நண்பர்களோட சந்திக்கிற பழக்கத்தை நிப்பாட்டிடு. ஏம்னா அந்த ரோட்டில் ரெண்டு புள்ள நடக்கு, அது லேசாக பார்க்க வேண்டிய நிலைமை இருக்குது. அதில் உனக்கு அவப்பேர் வரும், குழப்பம் வரும். மாற்றிக்கிடுவியா? கால் வந்துட்டு வா. மாட்டிக்கிடுவியான்னு கேட்கல, மனசை மாற்றிக்கான்னு கேட்குறேன், புரிஞ்சுக்கா நீ. ஆமாம், பிள்ளைங்களை காப்பாற்றணும்ல, நம்முடைய கடமை தானே அது. வா. இப்போ வேலை சம்பந்தமாக ஒரு சில முயற்சிகள் எல்லாம் எடுத்து எல்லாமே ஃபெயிலியராகவே போய்கிட்டு இருக்கு. எந்த முன்னேற்றமும் இல்லை. சென்னை வரை சென்று பார்த்தும் சீரடையவில்லை. இந்த நிலைமைகளில் இருக்கிய.
ஆமாம்.
அதனால் உனக்கு இருபது நாளையில் உன் தொழிலை உயர்த்தி தாரேன், அந்த வழக்கை மீட்டி வெற்றியாக்கி தாரேன்.
சரி சரி.
வேற என்னடா வேணும்?
வேறு உடம்பு நல்லா சரிதான். குடும்ப குடும்பத்தில்
பக்கத்தில் வா பார்ப்போம். இந்த குடி பிடிடா அந்த விரல. யாருக்குள்ள சுகம் இல்லை?
எனக்கு வீட்லேயும்
கண்ணு முடிக்கா. ஓ ஓ ஓ ஓ அப்படியா? திடீர்னு சென்டரில் வலி வந்து நிற்கிற மாதிரி நிற்கடா.
ஆமாம்.
அப்படி வருதே. நெஞ்சு வலி இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம் இல்லைடா, பயப்படாத உதவி. நீ தேவையில்லாமல் கற்பனை பண்ணிட்டாலே இதை பேய் போ, கால் வந்துட்டு வா. நோயும் இல்லை பேயும் இல்லை, பேய் உள்ளைக்கு பயம். வாடா, இனிமேல் எந்த ஆபத்தும் இல்லை. மனப்பயத்தை தூர விடு. பல லட்சங்களை இழந்ததில் மைனஸ் ஆகிட்டேன், புரியுதா? செம்மையாக்கி தரேன், காப்பாற்றி தரேன். இப்படி ஜெயிச்சுக்கா. இனி உற்சாகமாக என்னை நினச்சி செயல்படுறா. இந்த உனக்கு என்னடா வேணும்?
வேலை.
உனக்கு நான் இங்கிலீஷில் பேசுகிறேன், நான் தமிழில் தானே பேசுகிறேன். வேலை கிடைச்சாச்சு, சம்பளம் கிடைச்சாச்சு. நல்லா இருக்கு. என்ன படிச்சிருக்க?
Diploma mechanic.
நல்லா இருக்கும். பாஸ்போர்ட் எடுத்துக்கோ, வெளிநாட்டுக்கு போகலாம். சொல்லிட்டான். கர்மசாமிக்கு சாப்பிட்டு போகணும். வர கிடச்சுன்னா அரைவரையாக போயிட்டா அப்புறம் விட மாட்டேன். எங்கே இருந்தாலும் உங்கள் கூட்டு வந்து விட்டுருவார் ரஸ்கல். சாப்பிடாம போகக்கூடாது, உட்காந்துக்கா. அதே ராம்நாட்டு பகுதி கல்யாணம் சம்பந்தமான கேள்வி. யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்? யாருக்கு? கால் வந்துட்டு வா. கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். அம்மா பூவோடு வருவேன் பொட்டோடு வருவேன் சிங்கார தங்க வளையல். பொண்ணு எங்க இருக்கா?
காலேஜ் காலேஜ் போயிட்டு.
காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கல்யாணம் வருத்தப்படுவீங்களா? தைரியமாக இருப்பீங்களா? உங்களுக்கு தைரியம் உண்டா? எங்க என் கையப்படி உனக்கு தைரியம் உண்டான்னு நான் பார்க்குறேன். வாய் தான் தைரியமாக பேசுவேன், நெஞ்சு படபடபடபடன்னு அடிக்கும் உனக்கு. என்ன நீ கைப்படி பார்ப்போம். எப்படியோ நல்லா இருந்தால் போதும், சாமி நல்ல வாக்கு கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன். நீ உண்மை தானே? கால் வந்துட்டு வாங்க ரெண்டு. நான் வந்து சில ஸ்டெத்தஸ்கோப்லாம் என்கிட்ட இருக்கு. என்ன பையன் இப்படி போட்டுருவோம்னா வாங்க. உன் பிள்ளைக்கு நீங்கள் நினைக்கிறது மாதிரியே நல்ல திருமணத்தை நடத்தி தரேன். அவன் மனத்தை சம்மதிக்க வச்சு வெற்றியாக்கி தரேன்.
மாப்பிள்ளை பார்த்துட்டு இப்ப ஆறு மாசம் வரைக்கும் இருந்துச்சு. அதுதான் மாப்பிள்ளைன்னு இருந்தோம். இப்ப இடையில ஏதோ ஒரு ரீசனை சொல்லி தட்டி கழிக்கிறாங்க. அடுத்து வேலை பார்க்கலான்னா அது எப்படி மன இது?
இருபது நாள் கழித்து மாப்பிள்ளையை பாரு, என் மேலே பாரத்தை போடு, ஜம் ஜம்முன்னு கல்யாணம் முடிச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன்.
என் பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு ஒரு வேலை.
இப்போதைக்கு கிடைக்காது, முயற்சி பண்ணாத. சொன்னால் சொன்னது தான். நீ பணம் கொடுத்தனா உன் பணம் ரிட்டர்ன் ஆகாது, ஏமாந்து போயிடுவ. புரியுதா? ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உன் பிள்ளைக்கு வேலை கிடைக்கும். இயற்கையாக கிடைக்கிறது எதுக்கு நீ போய் பணம் கொடுத்து வாங்கணும்னு நினைக்கிற? ஏப்ரலில் வேலையும் தரேன், அதுக்கு முன்னால் கல்யாணத்தையும் வெற்றியாக நடத்தி தரேன். இப்படி ஜெயிக்கிறேன். நல்லா இரு மகளே, வா. இதற்கிடையில் குரூப்பாக உன் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகணும்னு ஒரு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஷிப் குரூப்பில் கண்டிப்பாக நான் போக விட மாட்டேன், நீயும் போகிறதுக்கு சம்மதிக்கக்கூடாது. வெற்றி உண்டு, போயிட்டு வா. சொன்னது இன்னைக்கு உனக்கு புரியாது, ஒம்பது நாள் கழிச்சு புரியும்ப்பா.
என்னோட தகப்பனார் வீட்ல ரொம்ப நாளா பாகப்பிரிவினை கிடக்காம கிடக்கு. ஆறு வருஷமா.
அடுத்து பார்ப்போம். முதல்ல பிள்ளையை பற்றி கேளு. என்ன சொத்து பே பே பேன்னு அலையுது அப்படி இருக்கு. கருப்பசாமிக்கு அதே ராம்நாட்டு பகுதி ஒன்று ரெண்டு மூணு நாலு விவசாயங்களை பற்றி கேட்க வந்து யாருப்பா? விவசாய இடம் என்னென்ன இடம்?
கரும்பு போட்டு விவசாயம் கரும்பு போட்டு விவசாயம் பார்க்கணும்.
புரியல. வாமா வாமா சீக்கிரம் வாமா. ஏ புள்ள இன்னாரு ஆம்பூர் கரும்பு கட்டு. என்ன என்ன கருப்பசாமி என்ன மன வருத்தம்? உற்சாகமாக இருங்க. ரெண்டு மூணு ஏக்கர் இருக்குமா?
ஆமாம்
ஒரு கொல்லையில் தானே கிணறு கிடக்கு, ஒன்றில் தான் கிணறு இருக்குது.
ஆமாம் சார், ஒரே கண்ணு ஒரே கொள்ளை.
கரும்பு ஒரு இடத்துல போட்டிருக்க, வேறு விவசாயம் சில இடத்துல இருக்குது.
அது ஒரு ஏக்கர் மேலே போட்டு
கால் போயிட்டாங்க, கால் விட்டுவாங்க. கொஞ்சம் அது வரை போய் பார்ப்போமேன்னு நான் பார்த்தேன். நீ தப்பாக நினைக்கியோ? ரைட்டாக தான் நீ நினைப்ப. எனக்கு தெரியும். வணக்கண்ணே, நல்லா இருக்காங்களா? பக்கத்தில் வாங்க. உங்களை சொல்லலை, இவங்களை சொல்லுதானா? ஏப்பா உன்னுடைய இடத்துக்குள்ளே நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல நான் கருப்பசாமியுடைய பார்வை உன் இடத்துக்கு இருக்கு. அதே மாதிரி வடக்கு எல்லையில் முனியாண்டி இருக்கார். உன்னுடைய ஊர் எல்லைக்குள்ளே என் தங்க காளியும் மாரியும் குடியிருக்கா. ஆனால் வீட்டுக்குள்ளே ரெண்டரை வருஷமாக அந்த பொம்பளை படுத்தா எந்திக்க மாட்டா, இருந்தால் சுழண்டுக்கிடுவா. இவன் உடல்நிலை சரியில்லை. உன் உள்ளத்தில் அதுக்காக சில இடங்களில் போய் நம்ம கேட்டால் தெளிவு கிடைக்கும்னு நினச்சி வந்ததில் ஏதோ மந்திரதந்திரம் பண்ணியிருக்காகா அப்படின்னு ஒரு எண்ணம் உனக்கு தோன்றிடுது. இதுக்காக கொஞ்சம் பூஜை புனஸ்காரம் தாயத்து எந்திரம் தகடு கிகடு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் இவன் குணமாயி தெளிவுக்கு வரல. இது என்ன மாயம்னு தெரியலையே. நம்ம இடம் சம்பந்தமான குழப்பமும் இருக்குது, விவசாயத்திலையும் நஷ்டம் வராமல் இருக்குது, என்ன போட்டால் சரி வருங்கிற தெரியாத நிலைகளும் இருக்குது. இதில் ஒரு பிள்ளை நம்ம சொல்ல கேட்காம மன வருத்தம் அடைய வச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்னு என்னைய பார்க்க வந்தீங்களாம். உண்மை அதானப்பா? கால் வந்துட்டுவாங்க. இவனா அப்படியே கேட்டுப்போம். ஏண்ணே நல்லா இருக்கீங்களா? யாருக்கு உங்கள் பத்திரமெல்லாம் எங்கண்ணே இருக்கு?
இடத்து பத்திரம்லாம் யார்கிட்ட வச்சிருக்கியா?
வீட்டில் தான் சாமி இருந்துச்சு. வீட்டில் தான் இருந்துச்சு.
அப்படியா?
இங்கே யாரும் தெரியாது.
ஆ
யார் எடுத்துன்னு தெரியாது சாமி.
அப்படியா? உங்கள் பத்திரம் வேறு இடத்துலலாம் இருக்குண்ணே.
இல்லை சாமி,
யாருக்கும் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தீங்களா?
இல்லை சாமி.
இல்லையே.
நான் அவன் லோன் போட்டு வண்டி வாங்கினாண்டா அவன் ம மயங்காரங்க வாங்கினது சாமி.
யார்ட்டையும் பணம் வாங்கினீங்களா? எதை வச்சு வாங்கினா?
அது தெரியும்.
சோமா இருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. ஏக்கா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கண்ணே. ஒரு சில பத்திரங்கள் கொஞ்சம் கைமாறி இருக்குப்பா, ஆபத்து வராது, மீட்டிடலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரிண்ணா? பையன் கொஞ்சம் சம்பாத்தியத்திலையும் குறை, மண்டிலையும் சரக்குல போய் உள்ள சும்மா ஊரை சுத்ததோட சரி, வேற ஒன்றும் வேலை இல்லை, புரியுதா? அதனால் இந்த விவசாயத்தை தெளிவாக்கி தரேன். இவன் உடம்ப நல்லாக்கி தந்தா போதுங்களா? மூணு முறை இங்கே கூட்டுவா, நல்லாயிருவா. ஒரு கேள்வி கேட்டுக்கா,
என் மகனுக்கு ஆறு லட்ச ரூபா வேலை கட்டணும்.
அவன் பணம் வரல சாமி.
ஏழு வருஷம் ஆச்சு, பணமும் வரல.
அந்த பணத்தை வேணால் வாங்கி தரேன்,
இன்னொரு இடத்துல பூசாரிட்ட அதுன்ற பக்கம் நகை வாங்கி கொடுத்தா அதுவும் வரல.
நகை வராது, பணம் வாங்கி தரேன்.
சரி.
நகையும் பணமும் இல்லை.
ஆமாம், வாங்கி தரேன், போயிட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. அதான் பணம் யாருக்கும் கொடுக்கல் வாங்க நடந்துச்சான்னு கேட்டால் அதுக்கு சொல்லலை நீங்கள். கர்மசாமிக்கு வாங்கப்பா, வாங்க. வெற்றி வேல் முருகப்பெருமான் கோயில் எங்கப்பா இருக்கு?
முருகப்பெருமான் அது இல்லை சாமி. திருச்சி பக்கம், நம்ம வீட்டு பக்கத்தில் இல்லை.
ஆனால் முருகனுக்கு ஒரு வேண்டுதலை பண்ணிக்கணும். இந்தா உன் பிள்ளைய நல்லாக்கி தரேன். இழந்த பணத்தை மூன்று மாதத்தில் உன் பணத்தை வீடு கொண்டு வந்து சேர்க்கேன். நல்லா இருக்கா? கவலைப்பட மாட்டேன்.
வீ வீட்டில் ஒன்றும் குறையில்லை இல்லை சாமி.
அந்த குறையெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். செய்வன கூட நடக்கலை, தேவையில்லாமல் ஏன் சிந்திக்கிய? என்ன சந்தோஷமா இருங்க, போங்க. இந்தாங்க ரூபா, ஆனந்தமாக இருங்க, வயிறார சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்கி இருந்தீங்க, போங்க. கர்மசாமிக்கு என் உடல்நிலை நரம்பியல் சம்மந்தமாக கொஞ்சம் வலி இருக்கு, ஒரு பக்கமே எனக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. யாருக்கு பாது? கால் வந்துட்டு வா, வாப்பா வா. உன் உடல்நிலையை பற்றி சொல்லணுமா, உன் பிள்ளைகளை பற்றி பேசணுமா?
என் பிள்ளைய பற்றி சொன்னேன், உடனே
பிள்ளை எங்கே இருக்கு?
பிள்ளை இருக்கேன். இதில் பன்னெண்டு லட்சம் கொடுத்துட்டு இப்போ ஏமாந்து வாங்க வாங்க முடியாமல் இருக்காங்க.
ஒன்று சொல்லட்டுமா? தேவையில்லாமல் உன் பிள்ளை கொஞ்சம் பணத்தை இன்னொருத்தன்ட்ட கொடுத்துட்டு ஏமாந்துக்கிடுச்சு.
ஆமாம்.
அவன் இப்போ இருக்க இடம் தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்கான். அவனை கொண்டு வந்து சந்தியில் நிறுத்தி அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், போலீஸுக்கு போகாமல் காப்பாற்றுறேன். ஒன்று, உனக்கு இந்த பக்கவாத கோளாறு என்னத்துக்கு ஏற்பட்டுச்சு? சாமி, நாங்கள் கொஞ்சம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் சொந்த பந்தங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை வந்துடுது ஐயா. உன்னை நடக்க விடாம பண்ணுதேன் பாருடா, வெளியில தலை காட்ட முடியாது அப்படின்னு ஒருத்தன் சவால் விட்டான். அதில் ஏற்பட்ட பிரச்சனை தாண்டா இது. கால் வந்துட்டு வா. சொந்த பந்தங்களை நம்பி, உன் சொந்த பந்தங்களை நம்பி போகாத மனுஷா, அவங்கெல்லாம் நல்லவங்க இல்லைன்னு ஆயிரம் ரெண்டாயிரம் சொன்னனே, உன் மண்டையில் கேரிச்சா அப்படி உன் பொண்டாட்டி கேட்கா. சொன்னாலாப்பா? சொன்னாலா? போகாதே போகாதே என் கணவா, பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன். நல்லவங்க இல்லை, கேடு பண்ணிடுவான், முன்னால் நடக்கிட்டு பின்னால் வெட்டிடுவான். உன் பங்காளியோட நம்பாதன்னு சொன்னாலே கேட்டால நீ? கண்ணமுடு. ஹாய், இந்தா மூன்று மாதத்தில் இந்த நோய் குணமாயிரும், நல்லா நடந்துருவ. ஒரு அஞ்சு லட்சம் ரூபா ஒரு மாதத்தில் கிடச்சிரும். இந்தா சந்தோஷமா இரு, உன்னை காப்பாற்றி தரேன், நல்லா இருப்பா.
மனைவி முடியாமல் சார்.
அவன் அங்கே வரணும், நான் வாழ வைப்பேன். போயிட்டு வா, நல்லா சாப்பிடு, மனசார நல்லா இரு. ஓ கருப்பசாமிக்கு சரியாயிரும்.
சரி சரி.
ஆமா ஆமா, அப்படியா? அந்த மானை பாருங்கள் அழகு. அந்தமான், அந்தமான் யாருப்பா? அந்தமான்.